முதல்ல வந்து ஹிந்தி படம் தான் எடுத்தாங்க. ஆலமாரான்னு ஒரு ஹிந்தி படம் எடுத்தாங்க. அதே வருஷம் 1930ல் எடுத்தாங்கன்னா அதே வருஷம் காளிதாஸ்னு தமிழில் படம் எடுத்தாங்க. எங்கள் கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு புடவை, அதை அவுத்து கொடுத்தா நான் இப்போ அதை கட்டிக்கிட்டு வந்திருக்கிறேன். அவள் வரணும்னா நான் போய் இந்த புடவை கொடுத்தா தான் அவள் கட்டிக்கிட்டு வர முடியும். எங்கள் கிட்ட இருக்கிறது ஒரே புடவை. இந்த சீனை மனசில் வச்சுக்கிட்டு வர்றாரு. நேக்கு ஒன்றும் கண்ணில் மகரந்தபடி உழலை, சமைக்கணும் கேட்கணும்னு தோணுச்சு, அவ்வளோதான். உயர்ந்த கோபுரங்கள், தாழ்ந்த உள்ளங்கள், என் தாய் திருநாடே சிலந்தை கூடாக மாறியது எத்தனை நாளாக. பராசக்தி வந்து திராவிட இயக்கத்தினுடைய கருத்துக்களை அப்படியே பொங்கி பிரவாகிச்சிருச்சு. நான் யார் ஆரம்பிச்சேன்னா அரை மணி நேரம் பேர் சொல்றதுக்கு ஆகிடுவேன். பாரதி ராஜாக்கள்லாம் வந்த பிறகு கேமராவில் படத்தை காட்டார். மந்திரிகுமாரி படம் தன்னுடைய நண்பர் எம்ஜிஆரை கூப்பிட்டு வந்து கதாநாயகனை போட்டார். நவீன சினிமாவுக்கு இப்போ இளைஞர்கள் போகிறதில்லை. என்னன்னா 96ங்கிற படம் இந்த விஜய் சேதுபதி நடித்தது, அற்புதமான படம். அதே மாதிரி காக்கா முட்டை கற்பனை பண்ண முடியல.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா, இப்போது ஒரு திரைப்பட வரலாற்றை எடுத்துக்கிட்டோம்னா 1930களில் 30, 40கள்லாம் ஒரு பக்திமயமான ஒரு காலகட்டம் இருந்தது. அதற்கு பிறகு ஒரு பகுத்தறிவு சார்ந்த திராவிட இயக்க படங்கள்லாம் வந்தது. அதோடைய சேஞ்ச் எப்படிங்க பக்தியிலேருந்து ஒரு பகுத்தறிவு காலகட்டத்துக்கு எப்படி வந்தது, அது குறித்து உங்களோட பார்வை?
நாடகம் தான் நமக்கு இருந்தது. சிலப்பதிகாரம் வந்து ஒரு நாடக காப்பியம், அது வந்து நாடகமாக போட்டாங்க. அப்போ வந்து தெருக்கூத்து, இது இந்த மாதிரி பறை அடிக்கிறது, இது மாதிரி கூத்துக்கள் தான் நடந்துக்கிட்டு இருந்தது. அதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெருக்கூத்தாக வந்தது. தெருக்கூத்துலேருந்து அப்புறம் நாடகங்களாக வர ஆரம்பிச்சது. நாடகங்கள்லாம் விடிய விடிய நடந்துக்கிட்டு இருந்தது. ரெண்டு பக்கமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கேரளாவில் கதகளி நடனம் ஆடும்போது குத்து விளக்கு ஏற்றி தான் ஆடுவாங்க. என்னதான் அவங்க எலக்ட்ரிசிட்டி வந்து லைட்டு அது இதுன்னு இருந்தாலும் கதகளி நடனத்துக்கு வந்து குத்து விளக்கு ஏற்றி அது முன்னாடி தான் டான்ஸ் ஆடுவாங்க. இன்றைக்கும் அந்த வழக்கம் இருக்குது. அது மாதிரி வந்து அது நடந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் சினிமா வந்தது. வடக்க முதல்ல வந்து ஹிந்தி படம் தான் எடுத்தாங்க. ஆலமாரான்னு ஒரு ஹிந்தி படம் எடுத்தாங்க. அதே வருஷம் 1930ல் எடுத்தாங்கன்னா அதே வருஷம் காளிதாஸ்னு தமிழில் படம் எடுத்தாங்க. அன்னைக்கு வந்து தெலுங்கு தமிழ் தமிழ்நாட்டில் அதிகமாக இருந்ததுனால பாட்டுகள் பூரா தெலுங்கு, வசனம் பூரா தமிழ். கதை இது நடிகர்களும் ஆந்திரா தமிழ் ரெண்டையும் சேர்ந்தவங்க. ஒரே நேரத்தில் ஹிந்தி படமும் வந்துருச்சு, தமிழ் தெலுங்கு சேர்ந்து 3 படமும் வந்துருச்சு, ஒரே நேரத்தில் வந்துருச்சு. அதில் அந்த ஆரம்பத்தில் எல்லாமே வந்து பேண்ட்டு போட்டு கதாநாயகங்கிறத வந்து எந்த மொழியிலையுமே இல்லை. ஹிந்தியாக இருந்தாலும் கிடையாது, தமிழாக இருந்தாலும் கிடையாது, தெலுங்காக இருந்தாலும் கிடையாது, ராஜா கதைகள் தான். ஏன்னா தெருக்கூத்துலேருந்து நம்ம அப்படியே வந்துட்டோம். விக்ரமாத்தன் கதை, இந்த மாதிரி ராமாயண கதை, இந்த மாதிரி மகாபாரத கதை, அதுலேயே வந்துக்கிட்டு அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து படங்களை எடுத்துக்கிட்டு இருந்தோம். எப்போ இப்போ கதாநாயகன் பேண்ட்டை போட ஆரம்பித்தான்னா 1949 அண்ணாவுடைய வேலைக்காரி படம் வந்தது.
வேலைக்காரி படம் தான் முழுக்க முழுக்க சமூக அவலங்களை எடுத்து சொல்கிற ஒரு படமாக வந்தது. அதில் தான் திராவிட இயக்க கருத்துக்களும் நாத்திக கருத்துக்களும் உள்ளே வந்தது. எப்படி சாமியார்கள்ன்ற வேஷத்தில் எப்படி ஊரை ஏமாத்துறாங்க, அவங்கெல்லாம் எப்படி கொலை பண்ணுறதுக்கு கூட அஞ்சாமல் அவங்க எப்படிலாம் சுற்றுறாங்கன்னு சொல்லிட்டு சமூக அவலங்களை, ஜமீன்தார்கள்லாம் எப்படி ஏழை விவசாயிகளை துன்புறுத்துறாங்க, எப்படியெல்லாம் அது அந்த மாதிரி பொருளாதார மாற்றத்தையும் கம்யூனிச கருத்துக்களும் நாத்திக கருத்துக்களும் எல்லாம் அடக்கிய ஒரு படமாக அந்த படம் வந்தது. அது வந்ததுக்கு பிறகு தான் கதாநாயகர்கள் வந்து நம்ம ஊர் கதாநாயகன் பேண்ட்டு போடவே ஆரம்பித்தான். அப்போ வந்து ஒரு படம் வந்தது, மோகன சுந்தரம்னு ஒரு படம். அப்போ டிஆர் மகாலிங்கம் ரொம்ப பிரபலமான நடிகர். அவர் சொந்த படம். அதில் ஒரு பாட்டு வருது, பாட்டு வேணுமா உனக்கு ஒரு பாட்டு வேணுமா. அதில் ஒரு லைன் வரும், ஞானம் பிறந்த தமிழ்நாட்டில் இன்று நாத்திகம் வந்ததற்கு பாட்டு வேணுமா, வான்மழை வறண்டது போல நல்ல வைதிகம் கெட்டதற்கு பாட்டு வேணுமான்னு. இந்த வேலைக்காரி படத்தை இது பண்ணி விமர்சித்து அந்த பாட்டு வந்தது.
இதை திராவிட இயக்கத்தை விமர்சிச்சு சரி,
அந்த மாதிரி அந்த அளவுக்கு அவங்க நொந்து போனாங்க. அதுக்கு பிறகு தான் அதுக்கு அடுத்த அப்படியே நல்ல தம்பி படம் வந்தது. அதில் கம்யூனிஸ்ட் கருத்துக்கள் பயங்கரமாக வந்தது. ஒரு ஜமீன்தாருடைய வாரிசாக கிராமத்தில் இருக்கிற ஒருத்தன் வந்து வாரிசாயிடுறான். அவன் வந்து ஜமீன்தார் வீட்டில் வந்து உட்காந்துருக்கிறான். ஜமீன்தாருடைய மக கதாநாயகன் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிற முறை பெண். அவ ஒரு நாள் அவருடைய அறைக்குள்ளார போகிறாரு. ஒரு பெரிய பீரோ இருக்குது, அப்படியே அது வார்ட்ரோப் மாதிரி இருக்குது. எதிரே கை வைக்கிறா, திறந்துக்குது. திறந்து பார்த்தா உள்ள ஆயிரக்கணக்கான புடவைகள். அதில் ஒரு சீன் என்ன வரும்னா, தன்னுடைய ஜமீனில் மக்கள் எப்படி இருக்காங்கங்கிறத பார்க்குறதுக்கு அந்த கிராமத்து இளைஞன் போவா. அப்படி போனால் ஒரு வீட்டில் போய் தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பார். அந்த பொண்ணு வந்து கொடுக்குறேன் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுது. உள்ளே போயிட்டு அவங்க அம்மா வந்து தண்ணி கொடுக்குறாங்க. பொண்ணு காணோம். இவர் கேட்குறாரு, பொண்ணு தானே வந்தது, அந்த பொண்ணையும் கூப்பிடுங்க பார்த்துட்டு போகிறேன்னு. இல்லையா வர முடியாது அப்படி. ஏன்னா எங்கள் கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு புடவை, அதாவது கொடுத்தா நான் இப்போ அதை கட்டிக்கிட்டு வந்திருக்கிறேன். அவள் வரணும்னா நான் போய் இந்த புடவை கொடுத்தா தான் அவள் கட்டிக்கிட்டு வர முடியும். எங்கள் கிட்ட இருக்கிறது ஒரே புடவை. இந்த சீனை மனசில் வச்சுக்கிட்டு வர்றாரு. ஒரு புடவை வச்சுக்கிட்டு ஒரு குடும்பம் இருக்குது. ஒரு பீரோ நிறைய ஆயிரக்கணக்கான புடவை வச்சுக்கிட்டு ஜமீன்தார் பொண்ணு இருக்கு.
அந்த காலத்து அவலத்தை எடுத்து சொல்ற மாதிரி.
அந்த காலத்தில் அதை காட்டி அந்த கம்யூனிஸ்ட் கருத்துக்களை கொண்டார்.
எஸ்.
கொண்டது மாத்திரம் இல்லாமல் புதையல் ஒன்று இருக்கிறதா சொல்லி ஏமாற்றி இது பண்ணுவார். அதெல்லாம் இது அது பெரிய கம்யூனிஸ்ட் கருத்துக்கள்லாம் வந்தது. இந்த ரெண்டு படமும் வந்ததில் கதாநாயகன் அந்த மக்களுடைய பிரச்சனைகளை பேசுகிற படங்களாக அதுக்கு மாறிச்சு. எல்லாத்தையும் தூக்கி அடிச்சுக்கிட்டு பராசக்தி வந்தது. பராசக்தி வந்து திராவிட இயக்கத்தினுடைய கருத்துக்களை அப்படியே பொங்கி பிரவாகிச்சிடுச்சு. அதாவது அந்த வசனங்கள்லாம் கதாநாயகன் வந்து ஏமாந்து சொத்தெல்லாம் இழந்து பிச்சைக்காரன் ஆகிடுவான். பிளாட்ஃபார்மில் உட்காந்துருப்பான், படுக்கிறதுக்கு இடம் கிடையாது.
சரி.
பர்மாவிலேருந்து வந்தவன் பணத்தை எல்லாம் இழந்து பிச்சைக்காரனாக இருக்கிறான். அப்படியே பார்ப்பான், எழுத்து அப்படி ஒரு உயரமான கட்டடம் இருக்கும், உயர்ந்த கோபுரங்கள், தாழ்ந்த உள்ளங்கள், என் தாய் திருநாடே நீ சிலந்தை கூடாக மாறியது எத்தனை நாளாக, என் சிங்க தமிழ்நாடே நீ சிலந்தை கூடாக மாறியது எத்தனை நாளாய், வந்தாரையெல்லாம் வாழ வைக்கும் தாய் திருநாடே நீ சொந்த நாட்டானையோ சுரண்டுவது எத்தனை நாளாய், உயர்ந்த கோபுரங்கள், தாழ்ந்த உள்ளங்கள், இப்படியெல்லாம் வசனங்கள்
ஐயா, அது மணிப்பிரவாள நடையிலிருந்து சுத்த தமிழுக்கு அத பேச்சு நடைக்கு கொண்டு வந்ததும் திராவிட இயக்கங்கள் தானே?
பேச்சு நடையில் வந்தது, இந்த திராவிட இயக்கங்கள் தான். அதுக்கு முன்னாடியே அதை வந்து அதை பண்ணவர் வந்து இளங்கோவன் ஒரு வசனகர்த்தா இருந்தார்.
ஓ!
அவர் கண்ணகிக்கு அவர் தாங்க வசனம் எழுதினார். அவர் தான் வந்து அந்த மணிப்பிரவாள நடையிலிருந்து அப்போ வந்து சகுந்தலன்னு ஒரு படம் வந்ததுங்க. எம்.எஸ். சுப்புலட்சுமி கதாநாயகியாக நடித்தது, GN பாலசுப்ரமணியங்கிறது கதாநாயகன் நடிச்சது. சகுந்தலை கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் சகுந்தலை கண்ணில் வந்து தூசி விழுந்துடும். துஷ்யந்தன் பின்னாடி போய் நின்றுட்டு அவள் அப்படியே கண்ணை இது பண்ணிட்டு இருப்பா. என்ன ஆயிடுச்சு, ஏன் அப்படி தலையை குனிஞ்சுட்டு நிற்கிறேள், நேக்கு ஒன்றும் கண்ணில் மகரந்தபடி உழலை, சமைக்கணும் கேட்கணும்னு தோணுச்சு, அவ்வளோதான். இப்படி தான் டைலாக். இது என்ன மொழி? தியாகராஜ பாகவதர் பாடுவாருங்க, கிருஷ்ணா முகுந்தா முராரு, கூட்டில குண்டலம் கோவலைய தலை நீளம், என்ன என்ன வார்த்தை, என்ன மொழி, அப்படி இருந்தது. அப்புறம் தான் இளங்கோ வந்து அதை கண்ணகி படத்தில் பூரா தமிழ் படமாகவே இன்னும் சொல்லப்போனால் அதுதான் முதல் தமிழ் படம்னு சொல்லலாம். அப்புறம் வந்து திராவிட இயக்கங்கள் வந்து பேச்சு நிலையை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீதர் போன்றவர்கள்லாம் வந்து நம்ம அன்றாட நம்ம பேசுகிற மொழிக்கு கொண்டு வந்தாங்க. பாரதி ராஜா வந்ததுக்கு பிறகு பட உலகமே மாறி போச்சு. அது ஒரு ரூட்டில் போயிட்டு இருந்த தமிழ் பட உலகம் வேறு ரூட்டுக்கு போக ஆரம்பிச்சது. பல புதுமைகள் வர ஆரம்பிச்சது. டெக்னிக்கலாக படங்கள் பெருசாக வர ஆரம்பிச்சது.
ஐயா, அதே மாதிரி நீங்க பல இடங்கள்ல சொல்லியிருக்கீங்க, இந்த பாடல்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம். ஒரு படம்னு எடுத்துக்கிட்டா ஒரு 15, 20 பாட்டு இருக்கும். ஆனா அதை தாண்டி வந்து டயலாகுக்குள்ள முக்கியத்துவம் கொடுத்தது வந்து திராவிட இயக்கம் தான் அப்படின்னு.
அதுதான். அதாவது அப்போ எப்படி விளம்பரம் எப்படி போடுவாங்கன்னா, 54 கானாமிர்த பாடல்கள் நிறைந்த படம் அப்படித்தான். ஒன்றும் கிடையாதுங்க. அவள் கதாநாயகி வந்து கேட்பா, தங்கள் பெயர் என்னவென்று அறியலாமாம்பா. அவ்வளோதான். அவள் பண்ண பாவமே அவ்வளோதான். இவன் ஆரம்பிச்சிருவான், நான் யார் ஆரம்பிச்சான்னா அரை மணி நேரம் பேர் சொல்கிறதுக்கு ஆகிடும். நமக்கு வயசாகி போடும், அது போதும் போதும்னு ஆகிடும். அதெல்லாம் இது பண்ணு. வேலைக்காரி படம் வந்ததுக்கு பிறகு தான் வசனங்கள் வந்து.
வேலைக்காரி நல்ல தம்பி படங்கள் வந்ததுக்கு பிறகு வசனங்கள் வந்து கலைஞருடைய பராசக்தி வந்து முழுக்க முழுக்க வசனத்துக்கு திருப்பிச்சு மனோகரா படம் வந்ததுக்கு பிறகு பாடல்களே இல்லைங்கிற நிலைமைக்கு போயிடுச்சு. பாடல்கள் தேவையில்லைங்கிற அளவுக்கு போயிடுச்சு. சினிமா பேச ஆரம்பிச்சுது. பாடிக்கிட்டு இருந்த சினிமா பேச ஆரம்பிச்சது இந்த திராவிட இயக்கத்தில். பாரதி ராஜாக்கள்லாம் வந்த பிறகு கேமராவில் படத்தை காட்ட ஆரம்பிச்சு.
தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இரண்டு காம்பினேஷன் அப்படின்னு சொல்லணும்னா கலைஞர் எம்ஜிஆர், கலைஞர் சிவாஜி, அதை குறித்து சொல்லுங்கய்யா.
என்ன வேடிக்கைன்னா இவங்கெல்லாம் ஒரே மாவட்டத்தை சேர்ந்தவங்க.
சரிங்க.
எம்ஜிஆர் மலையாளின்னுவாங்க, ஆனால் அவருடைய வாழ்க்கை பூரா வந்து கும்பகோணத்தில் தான் இருக்கும்.
சரி.
உண்மையை சொல்ல போனால் அவர் கும்பகோணத்துக்காரர் தான். கும்பகோணம் பக்கத்தில் திருவாரூர், அதுக்கப்புறம் பக்கத்தில் சூரக்கோட்டை. சூரக்கோட்டை வந்து சிவாஜி அவர்களுடைய சொந்த ஊர். திருக்கோவலம் வந்து கலைஞர் சொந்த ஊர். கும்பகோணம் வந்து எம்ஜிஆருக்கு சொந்த ஊர். இவங்க 3 பேரும் ஒன்றாவே சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. 3 பேரும் நாடக கம்பெனியில் ஒன்றாவே இருந்தாங்க. அப்போ வந்து எம்ஆர் ராதாவுடைய நாடக கம்பெனியில் தான் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்க. ஒன்றாவே சினிமாவுக்குள்ளார நுழைஞ்சாங்க. சிவாஜி கொஞ்சம் லேட்டாக வந்தார் சினிமாவுக்கு. எம்ஜிஆரும் கலைஞரும் அதுக்கு முன்னாடி ஜூபிட்டரில் வந்து உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. நுழைஞ்சு ஜூபிட்டரில் தான் அவங்களுக்கு அறிமுகம் 2 பேரும் சினிமாவில். அபிமன்யுங்கிற படத்தில் கலைஞர் வசனம் எழுதுறாரு, எம்ஜிஆர் அர்ஜுனனா வர்றாரு. அதில் இன்னொருத்தர் அறிமுகமானது யாருனாக்கா எம்.எஸ். விஸ்வநாதன், இசையமைப்பாளர். இதில் என்ன வேடிக்கைன்னா எம்ஜிஆர் தவிர மிச்சம் 2 பேர்த்துக்கு டைட்டிலில் பேர் கிடையாது. வசனம் ஏஎஸ்ஏ சாமின்னு அவர் பேரை போட்டுக்கிட்டாரு. இசை சிஆர் சுப்பராமன் சொல்லிட்டு எம்.எஸ். விஸ்வநாதன் குருவை போட்டுக்கிட்டார். இவங்க 2 பேர்த்துக்கு பேரே கொடுக்கல. அதில் கோச்சிக்கிட்டு தான் கலைஞர் வந்து சேலம் மாடர்ன் தேட்டர்ஸுக்கு வந்துட்டார். மாடர்ன் தேட்டர்ஸில் தான் கலைஞருக்கு அறிமுகம் கிடைச்சிது. மந்திரிகுமாரி படம் தன்னுடைய நண்பர் எம்ஜிஆரை கூப்பிட்டு வந்து கதாநாயகனை போட்டார். கதை வசனம் கருணாநிதின்ற பேரில் அந்த படம் தான் அவருக்கு முதல் படமாக அமைஞ்சது. அதில் வசனங்கள் அதாவது வேலைக்காரி படத்துக்கு அப்புறம் வந்து வசனம்னு எடுத்தீங்கன்னாக்கா மந்திரிகுமாரி படம் தான். மந்திரிகுமாரி படத்தில் அது வில்லனுடைய வசனங்கள்லாம் பிச்சு உதறிட்டு போச்சு. அந்த அளவுக்கு வசனங்கள் வந்தது. அப்புறம் வந்து அதில் வந்து எம்ஜிஆரை விட இசையமைப்பாளர் ஜி ராமநாதன், பின்னணி பாடகர் திருச்சி லோகநாதன், வசன கலைஞர் எம்.என். நம்பியார் நடிப்பு, இவங்கெல்லாம் தான் பெருசாக வந்தாங்க. எம்ஜிஆர் பெருசாக வரல. எம்ஜிஆர் பெருசாக வந்தது மருதநாட்டு இளவரசியில். மருதநாட்டு இளவரசி, மர்மயோகி படங்களில் தான் அவர் பெருசாக வந்தார். யதார்த்தம் பொன்னுசாமி பிள்ளையவருடைய அந்த நாடக கம்பெனி மூடின போது கணேசனுக்கு, அதாவது சிவாஜி அவர்களுக்கு நடிப்புக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் வந்து அண்ணாவுடைய திராவிட நாடு பத்திரிகையில் வந்து வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்படி இருந்தபோது திராவிட கழக மாநாடுகள்ல எல்லாம் வந்து சிவாஜி அவர்கள் வந்து அண்ணாவோட சேர்ந்து நாடகமெல்லாம் நடிச்சுக்கிட்டு அதிலெல்லாம் பங்கெடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் தான் வேலைக்காரி படம் வெற்றி அடைஞ்ச உடனே எம்ஜிஆர் அது ஒன்றும் பெரிய காங்கிரஸ்காரராக இருந்தவர் வந்து அதெல்லாம் மாற்றிக்கிட்டு தன்னுடைய இதெல்லாம் மாற்றிக்கிட்டு சிகரெட்லாம் குடிச்சிட்டு வருவார் பழைய படங்களில். அதெல்லாம் மாற்றிக்கிட்டு திராவிட இயக்கத்துக்கு அவர் மாறினார். அப்புறம் வந்து கலைஞரோட கூட்டு சேர்ந்து மேகலா பிக்சர்ஸ் கம்பெனியில் ஆரம்பித்தார். இப்படி எல்லாம் தான் வந்துட்டு இருந்தது.
ஐயா, அதே மாதிரி இப்போது நீங்கள் அன்றைய திராவிட இயக்க சினிமாக்களையும் பார்த்தவரை இப்போ நவீனத்தில் தலித்தியம் பேசுகிற சினிமாலாம் வந்துட்டு இருக்கு, அதை பற்றி உங்களோட பார்வை என்னங்க?
தலித்தியம் பேசுறதுல இருக்குது. அதில் வந்து அன்னைக்கே வந்து இப்போ வேலைக்காரி படத்தில் நல்ல தம்பி படத்துல தலித்தியம் பேசிட்டாங்க.
சரி.
அதெல்லாம் அப்பயே வந்துருச்சு. பரியேறும் பெருமாள் அதுலேயும் நல்லா அருமையாக கொண்டாங்க. சில விஷயங்கள்லாம் நல்லாவே சொன்னாங்க. அது நல்லா போச்சு. மாமன்னன் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாமல் போனதுக்கு காரணம் வந்து கதைக்களம் தப்பாக போச்சு. அது மாதிரி தலித் இதுக்கு விடுதலைக்காக அவங்க முன்னேற்றத்துக்காக எல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் வரவேற்க வேண்டியது தான்.
இந்த நவீன சினிமாவை இளைஞர்கள் எப்படி பார்க்குறாங்க ஐயா?
நவீன சினிமாவுக்கு இப்போ இளைஞர்கள் போகிறதில்ல. என்னன்னா அவங்க செல்ஃபோன்லேயே வந்துடுது, ஓடிடியில் பார்த்துடுறாங்க. யாரும் தேட்டருக்கு போகிறதில்ல. உங்களுக்கு செய்தி பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இன்றைய 20 30 வருடமாக இருந்த தேட்டர் இன்று இடிக்கப்பட்டது. இப்போ இன்னைக்கு செய்திகளை தான் வந்துக்கிட்டு இருக்குது.
தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு.
அது டெய்லி வந்துக்கிட்டு. அண்ணா சாலையில் வந்து ஒரு 30 தேட்டருக்கு மேலே இருந்து இன்னைக்கு ஒரு தேட்டரு சத்தியம் தேட்டர் ஒன்று தான் இருக்குது, தேவி தேட்டர் ஒன்று தான் இருக்குது. வேறு என்ன இருக்குது? அதுவும் மாலாக மாறிடுச்சு. மாலுக்குள்ளார தேட்டர்கள், பேரங்காடிகளுக்குள்ளார தான் தேட்டர் இருக்குது. அதோட தனி தேட்டர்களே காணுமே, எங்கேயுமே இல்லையே. ஏறத்தாழ எனக்கு எப்படி தெரியும்னாக்கா, ஒரு சினிமா ரிலீஸ் ஆச்சுன்னா எனக்கு எப்படி தெரியும்னாக்கா, என்னுடைய மாணவர்கள் ஒருத்தர் வரலைன்னாக்கா இன்றைக்கி சினிமா ரிலீஸ் ஆகுதுன்னு அர்த்தம். அப்படி இருந்த மாணவர்கள் இன்றைக்கி சினிமா ரிலீஸ் ஆனதை பற்றி எந்த கவலையும் இல்லை. அவங்க வந்து ஓடிடியில் 2 நாளில் வந்துடுது, அவங்க தேட்டருக்கு போகிறதில்ல. அதனால் சினிமா ஏறத்தாழ இன்றைக்கி இல்லை. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. ஆனால் சில அற்புதமான படங்களை எல்லாம் நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி சமீபத்தில் நாங்கள் அந்த காலத்தில் 50களில் எதிர்பார்த்த சில படங்கள்லாம் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணுனாக்கா மெய்யழகன் போன்ற படங்கள், 96ங்கிற படம், இந்த விஜய் சேதுபதி நடித்தது, அற்புதமான படம். அதே மாதிரி காக்கா முட்டை கற்பனை பண்ண முடியல அப்படி ஒரு படம் எடுக்க முடியுமான்னு. ஒரு ஹாரர் மூவின்னு எடுத்திங்கன்னா அந்த டிமாண்டி காலனி, இதெல்லாம் நினச்சி பார்க்க முடியாத படங்களாக இருந்தது. இதெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டு போனேன், இப்படியெல்லாம் கூட படம் எடுக்க முடியுமான்னு. டிக்கெட்டு விலை தலைக்கு மிஞ்சி போயிருக்குது. இன்றைக்கி வந்து பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்லான்னாக்கா நிதி அமைச்சர் மேடம் பாப்கார்ன் வந்து பணக்காரர்கள் உணவுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஜிஎஸ்டி போட்டுடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது? சினிமாவுக்கு போகிறதுனாக்கா 1000 ரூபாய்க்கு குறைஞ்சி போக முடியாது, முடியல. ஆளை விடு, ஒரு வாரம் விடுங்க சார், ஓட்டிட்டு வந்துடுன்றாங்க. அதனால யாரும் தேட்டருக்கு போகிறது, அதனால தான் தேட்டர்லாம் மூடுறாங்க. ஆக இன்றைக்கி சினிமா முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி எல்லோரும் சீரியலில் உட்காந்துட்டாங்க.
இன்றைய நேர்காணலில் எங்களோடு கலந்து கொண்டு கருத்துக்களை மிக ஆழமாக தெரிவித்தீங்க. மிக்க நன்றி ஐயா.
நன்றி, ரொம்ப thanks.